சோற்றில் கிடக்கிற கல்லை எடுக்கமாட்டாதவன் ஞானத்தை எப்படி அறிவான்? பொருள்: சோறு உண்ணும் போது அதில் உள்ள சிறு கல்லை எடுத்துவிட்டு உண்ண முனையாதவன் எப்படி ஞானம் என்பது என்னவென்று அறிய முடியும்? உள்ளூரில் ஓணான் பிடிக்காதவன் உடையார்பாளையம் போய் உடும்பு பிடிப்பானா? பொருள்: உள்ளூரில் ஒரு சிறு செயல் செய்யத் தெரியாதவன் முன்பின் தெரியாத ஒரு பெரிய ஊருக்குப் போய் அங்கு ஒரு பெரிய செயலைச் செய்து காட்டுவானா? ஆனையை அல்லது மலையை முழுங்கின அம்மையாருக்குப் பூனை சுண்டாங்கி. பொருள்: ஒரு பெரிய செயலைச் செய்து காட்டியவருக்கு இந்தச் சிறிய செயல் எம்மாத்திரம்? கொட்டிக் கொட்டி அளந்தாலும் குறுணி பதக்கு ஆகாது. பொருள்: ஒரு சின்ன அளவை ஒரே தடவையில் பெரிய அளவைக் கொண்ட கொள்கலத்தைப் போல அதிக அளவு அளக்க முடியாது. ஒண்டிக்காரன் பிழைப்பும் வண்டிக்காரன் பிழைப்பும் ஒன்று. பொருள்: பிரம்மசாரியாக தனியாக இருப்பவன் வாழ்க்கை வண்டியோட்டுபவன் ஒருவனது வாழ்க்கை போல. உலை அல்லது சேறு வழியும் அடை மழையும் பொதி எருதும் தனியுமாய் அலைகிறது போல். பொருள்: பொதி சுமக்கும் ஓர் எருதுடன் அடைமழையில் கால்கள் இறங்கும் சேறு நிறைந்த சாலையில் செல்வது போன்ற சிரமம் இதற்குத்தானா? உண்பான் தின்பான் பைராகி குத்துக்கு நிற்பான் வீரமுஷ்டி. பொருள்: வடநாட்டில் இருந்து வந்த பைராகி சந்நியாசி மேசையில் அமர வைக்கப்பட்டு உணவால் நன்கு உபசரிக்கப்பட்டுத் தின்பான். உணவைத் தயார் செய்து பரிமாறிய வீரமுஷ்டியாகிய நான் வாங்குவதோ வசவும் உதையும். களமாவு இடித்தவள் பாவி கப்பி இடித்தவள் புண்ணியவதியா? பொருள்: ஒரு கலம் மாவினை நான் இடித்துச் சலிக்க அவள் கொஞ்சம் கப்பியை எடுத்து இடித்துவிட்டுப் பேர் வாங்கிக் கொள்கிறாள். ஒரு குருவி இரை எடுக்க ஒன்பது குருவி வாய் திறக்க. பொருள்: இரை தேடி வருவது ஒரு தாய்க்குருவிதான். அதற்கு ஒன்பது குஞ்சுகள் வாய் திறக்கின்றன. இடித்தவள் புடைத்தவள் இங்கே இருக்க எட்டிப் பார்த்தவள் கொட்டிக் கொண்டு போனாள். பொருள்: நெல்லை இடித்தும் புடைத்தும் அரிசியாக்கி பின் சோறாக வடித்துப் போட்டவளாகிய நான் குத்துக்கல்லாக இங்கிருக்க நான் செய்ததையெல்லாம் வெறுமனே பார்த்துக் கொண்டிருந்தவளுக்கு எல்லாம் கொடுக்கிறான்.